ஸ்கேன் இருந்த ரெண்டு கிட்னி எப்படி காணாம போச்சு? ரெண்டு கிட்னி நீங்கன்னு சொல்லிதான் ஆப்ரேஷனுக்கு எடுத்து புள்ள. ஒரு கிட்னியா ஓரமாக்கினா மற்ற கிட்னியா புள்ள வாழுமுண்ட அந்த உறுதியை தந்து சுட்டி தான் நானும் சரி எங்களோட புள்ள சோமாய்க்கொள்ளணுமே. இன்றைக்கு என் புள்ள மௌத்தா போயிட்டு ஒரு வருஷம் ஆயிட்டு, ஒரு வருஷமா நான் பட்ட வேதனையா நல்லா கேட்கிறது வேதனை இல்லாம போறதும் இல்லை. ஆனா இது மாதிரி இன்னொரு தாய்க்கு நடக்கக்கூடாது.
இன்னொரு பிள்ளைக்கு இப்படி ஒரு அநீதி நடக்க நடக்கக்கூடாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் இருபத்தி நாலு தான் ஆப்ரேஷன் டேட் தந்து எங்களுக்கு இருபத்தி ரெண்டு அட்மிட் ஆக சொல்லி, அதுக்கப்புறம் அட்மிட் ஆகி ரெண்டு நாள் பிளட்டெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷனுக்கும் இருபத்தி நாலாம் தேதி ஆகிட்டு, அதுக்கப்புறம் இப்போ நான் இனி ஆப்ரேஷன் தியேட்டருக்கு பிள்ளைய எடுத்துக்கொண்டு வர சொல்லிட்டாங்க. வந்து நானும் பிள்ளைய பெட்டில் வச்சுட்டு வெளியே வந்துட்டேன். யார் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் எங்களுக்கு தெரியாது. வந்து கொண்டுல தான் இவட ரெண்டாவது டாக்டர் தான் நவீன் விஜயகோன் தான் போனார் ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளுக்கு. அதுக்கு பிறகு ஒரு ஒரு ஹவர் ரெண்டு ஒன்றரை ஹவரில் போகிற ஆப்ரேஷன் தான். ஆனால் புள்ள பத்தரை மணி போல் எடுத்தாங்க. மூணு மூணரை மணி மட்டும் புள்ள ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு வந்து சொன்னேன், இப்படி தான் ஆப்ரேஷனில் கொஞ்சம் சிக்கலுண்டு ஆவிச்சு, இப்போ பயப்பட தேவையில்லை, நாங்கள் இவரை அப்படியே ஐசியூலுக்கு போடுவோம், ஐசியூவில் போட்டு நாளைக்கு நாங்கள் வார்டுக்கு மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி தான் மட்டும்தான் எங்களுக்கு சொன்னேன். வேற ஒன்றுமே எங்களுக்கு சொல்லலை. அடுத்த நாள் நான் வெளியே போயிட்டு பிள்ளைய பார்க்க போகல. அப்போ அந்த இருக்கிற மிஸ்ஸுக்கிட்ட நான் கேட்டேன், நர்ஸ் நர்ஸ் கேட்டேன், பிள்ளைக்கு இப்போ எப்படி நல்ல மாண்டு. அப்போ அவன் சொன்னான், இல்லை பிள்ளைக்கு எல்லாம் நார்மலாக இருக்குது, மற்ற யூரின் மட்டும் பாஸ் பண்ணல, அது என்னன்னு கொஞ்சம் பார்க்கணும், திருப்பி இன்னொரு ஆப்ரேஷன் ஒன்று பண்ண வருமோ தெரியா அப்படின்ட்டு தான் அந்த நர்ஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த வா இந்த ஐசியூவில் இருக்கிற டாக்டர்ஸ் மார்கள் அங்கே இருக்கிற ஸ்கேன் மிஷின் வச்சு பார்த்து கொண்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி வார்டில் நான் இருக்கிற ஆப்ரேஷன் பண்ண டாக்டருக்கு கைக்கும் கால் பண்ணினாங்க. கால் பண்ணிவிட்டு திருப்பி பெரிய ஆப்ரேஷன் பண்ண த ரூமுக்கு கூட்டி கொண்டு போனாங்க. ஒரு ஒம்பது பத்து மணி போல் இருக்கும். பிள்ளையும் என்னையும் நானும் கூட தான் போனேன்னு போயிட்டு அப்போ நானும் கிட்ட இருக்க போல தான் இவங்க ஆப்ரே இந்த ஸ்கேன் பண்ணுறாங்க. பண்ண போகல அவங்க கொஞ்சம் குழப்பமாவினாங்க, வலது சைடில் கிட்னியே காணலண்டு. அப்போவே எனக்கு தூக்கி வாரி போட்டுட்டு அது அதுக்கு பிறகு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர்னு வந்தார். வந்து இப்போ இவங்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி இவங்களுக்குள்ள பேசிக்கொள்கிறாங்க, இது வலது சைடில் கிட்னியை காணலன்ற மாதிரி பேசிக்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுவா ஐசியூலே தான் பிள்ளைய கொண்டு போட்டு பிள்ளைய போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து திருப்பி அந்த கிட்னி சம்மந்தமாக பார்த்த டாக்டரை ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் கூட்டி வந்து எங்களோட பேசினார். இப்போ இதில் ஸ்கேனில் வலது கிட்னி விளங்குது இல்லை, அப்போ நாங்கள் இன்னும் சிடி ஸ்கேன் உண்டோம், திருப்பி எம் டிஎம்எஸ்ஏ அந்த ஸ்கேனும் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, அப்போ இன்னும் அதுக்கு மருந்து இந்தியாவிலேருந்து தான் வரணும், ரெண்டு நாள் ஆகும். அதுக்காட்டும் புள்ளையை நாங்கள் காப்பாற்றணும்னு சொன்னால் இவருக்கு டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கழுத்தால் லைன் ஒன்று போட்டு தான் டயாலிசிஸ் பண்ணணும். பெரிய ஆட்களுக்குமா இல்லை, சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கஷ்டம், ஆனால் இது பண்ணித்தான் ஆகணும் புள்ளையை காப்பாற்றா அப்படின்ட்டு. அப்பயும் நான் சரின்னு சொல்லி புள்ளைய எப்படி சார் நாங்கள் காப்பாற்றணுன்றதுக்காக வேண்டி சரின்னு சொல்லி எப்படி சரி என் புள்ளையை காப்பாற்றி தாங்கன்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட சொன்னேன். இப்போ ஆப்ரேஷன் பண்ண முந்தி அந்த டாக்டர் எங்கள்கிட்ட சொன்னார். இப்போ நாங்களும் அந்த ஸ்கேன் பண்ண போகல இல்லை, நானும் அந்த மெஷின் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறப்ப ரெண்டு சைடில் போகிறது வரல, நான் எனக்கும் ஒரு நாலேஜ் ஒன்றில் நானும் அதை கவனிச்சு கொண்டு தான் இருந்தேன். ஐப்பரோ ஆப்ரேஷன் பண்ண அந்த டாக்டர் சொல்ல போகலே நான் கேட்டேன், இப்போ ஒன்றால ஒன்று ஆப்ரேஷன் பண்ணினா பிள்ளைக்கு வாழலுமா? அப்போ அவர் சொன்னார், பிள்ளையோட ரெண்டு கிட்னி இருக்குது, வலது கிட்னி வந்து ninety nine percent ninety nine percent வந்து அது ஃபங்க்ஷன் இருக்குது, இடது கிட்னி வந்து அது ஃபங்க்ஷன் இல்லை. அப்போ ரெண்டு கிட்னி இருக்குது, இப்போ இடது கிட்னி எடுத்தால் இவட வலது கிட்னியால தான் இவர் வாழுவார் அப்படின்னு தான் சொன்னேன். அப்போ இவ்வளோ காலமாக அந்த புள்ள வலது கிட்னியால தான் வாழ்ந்துச்சு. இப்போ ஆப்ரேஷன் பண்ணினதுக்கு பிறகு தான் சொல்கிறாங்க புள்ள ஒரு ஒரு கிட்னியோட பிறந்துச்சுன்றாங்க, ரெண்டு கிட்னி ஒட்டி இருக்கின்றாங்க. அப்போ ஒட்டி இருந்தா இது புள்ளோட வலது கிட்னி எங்க? அப்போ இடது கிட்னி ஆப்ரேஷன் பண்ணி ஓரமாக்கிட்டாங்க. அப்போ அதோட இந்த கிட்னி வந்தேன்னு சொல்லி அவர் டாக்டர் சொல்றாரு. அப்ப ஒட்டி இருந்தாலும் அப்ப ரெண்டு கிட்னி இருக்கணுமே. அப்ப ஸ்கேன் இருந்த ரெண்டு கிட்னி எப்படி காணாம போச்சு? ரெண்டு கிட்னி நீங்க சொல்லித்தான் ஆப்ரேஷனுக்கு எடுக்குதே புள்ள. ஒன்று ஒரு மாக்கினா புள்ள ஒன்றாலும் வாழ எலிமெண்ட். நான் திருப்பி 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 கேட்டேன், என்ன பிள்ளைக்கு என்ன சரி ஆகுமா டாக்டர், என்ன ஆகுமான்னு. அப்படி ஒண்ணுமே ஆகாது, ஒரு கிட்னியா ஓரமாக்கினா மற்ற கிட்னியா புள்ள வாழுமென்ற அந்த உறுதியை தந்து சுட்டி தான் நானும் சரி எங்களோட புள்ளை சோமாய் கொள்ளணுமே, பெருசாக வந்து இந்த புள்ளை சின்னத்துல நாங்கள் சோமாய் கொள்ளணும்ன்றதுக்காக வேண்டியது சரி நாங்கள் அதுக்கு ஒத்துக்கொண்டோம். அப்பயே நான் கேட்டேன், இப்போ அவசரமா இந்த ஆப்ரேஷன் பண்ணணுமா, கொஞ்சம் புள்ள பெருசானதுக்கு அப்புறம் பண்ணுவோமா அப்படின்னு. என்ன ரெண்டு வயசு எட்டு மாசம் அந்த ஆப்ரேஷன் பண்ண போக்குள்ள புள்ள எங்களோட ஓடி ஆடி விளையாடி கொண்டு அட்மிட் ஆகும் போக்குலையும் கூட அவர் அந்த பேக் ஆப்ரேஷன் ஹாஸ்பிட்டல் பேக்குன்னு அந்த அவரோட பேக்கெல்லாம் அவர் தூக்கி கொண்டு வந்தார் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த ரெண்டு நாள் தான் புள்ள நல்லா இருந்துச்சு. இன்றைக்கு என்ன புள்ள மௌத்தா போயிட்டு ஒரு வருஷம் ஆயிட்டு, ஒரு வருஷமா நான் படுற வேதனையா நல்லா தெரியும். இப்ப வழக்கு போயிட்டு கொண்டு இது கோர்ட்ஸ்ல. ஆனா எல்லாரும் எல்லா டாக்டர்ஸ்மார்களும் அவங்களோட வாக்கு மூலத்தை கொடுத்துக்கிறாங்க.
எங்களோட புள்ளைய நாங்க இழந்துட்டோம். ஆனா திருப்பி அவர் வரமாட்டாரு. ஆனால் இது அசாதாரணம் நடந்துச்சு. நல்ல விளையாட்டு கொண்டு இந்த புள்ளைய பறி கொடுத்துட்டு இன்னைக்கும் நாங்க தவிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமை இனிமே யாருக்குமே வரக்கூடாது, எந்த தாய்க்கும் வரக்கூடாது. நான் விளையாட கிளம்பினா அவன் தூங்குற மட்டும் இந்த புள்ள தானே நினைவுல வந்து கொண்டிருக்கிறேன். என்னையம்மா இன்னொரு தாய் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆள் ஆகக்கூடாது. அதுக்காக வேண்டிதான் நான் முன்னுக்காக வைக்கிறேன். இல்லாட்டி என்ன புள்ள திரும்பி வர போறது இல்லை. எனக்கு இங்கிருந்து வேதனை இல்லாம போறதும் இல்லை. ஆனா இது மாதிரி இன்னொரு தாய்க்கு நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது. அதுக்காக வேண்டி நான் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் எங்களுக்கு சரியான ஒரு சப்போர்ட் ஒன்றும் இல்லை. சமுதாயத்துக்காக வேண்டி நாங்க எங்களோட புள்ளையை இழந்துட்டு நாங்க தவிச்சு கொண்டு அப்படியே நாங்க முன்னுக்கா வைக்கிற என்ன காரணம்னா, இது மாதிரி இன்னொரு யாருக்கும் நடக்கக்கூடாது, சமுதாயத்துக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்ட்டு. ஆனாலும் எங்களுக்கு சமுதாயத்திலேருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. நாங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம், போராடி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு யாரு சார் உதவி தேவைப்படுது. இப்ப சமுதாயத்திலேருந்து எங்களுக்கு உதவி செஞ்சாதான் இன்னொருத்தருக்கு இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னொரு தைரியமா நாங்க இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போவேலும். அதுக்கு எங்களுக்கு சமுதாயத்துல இருந்து எங்களுக்கு சப்போர்ட் ஒன்று தாங்க. எங்களுக்காக மட்டும் இப்ப நாங்க கேட்கல, இந்த சமூகத்துக்காக வேண்டி தான் நாங்க கேட்கிறோம். ஏன் எங்கிட்ட புள்ள வாரது இல்லை, இனிமே வரவே மாட்டாரு. ஒவ்வொரு நிமிஷமும் நான் துடிச்சு கொண்டிருக்கிறேன், எனக்கு தான் தெரியும்.
எங்களுக்கு என்னமோ அந்த வழக்குக்காக வேண்டி எங்களுக்கு டாக்டர் யூசுப் சாரும், அவர் ஒரு லோயர், அவர் ஏற்கனவே ஒரு டாக்டராக இருந்துட்டு தான் இந்த லோவை படித்து அவர் லோ செய்கிறார். இப்போ அவர் சுயமாகவே எங்களுக்கு முன்னுக்காவி அதை செஞ்சு தாராரு. அவரோட அவரோட பங்காற்று வந்து எங்களுக்கு பெரிய ஒரு பொறுமதியான ஒரு பங்காற்று தான் அவரோட பங்காற்று வந்து இதில் வந்து ஏன்னா அணு எல்லா அசைவும் அவருக்கு தான் தெரியும். வந்து அவர் என்ன ஏற்கனவே லோ டாக்டருக்கு படி டாக்டர் உண்டா ஈக்கிற சுட்டி இந்த இந்த லோயஸ்மாட பங்காற்று எங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டு கொண்டு இருக்குது. சமுதாயத்துக்காக வேண்டி நாங்கள் போராடுற ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கு. நான் நாங்கள் இன்றைக்கு இன்றைக்கு இந்த சமுதாயத்துக்காக வேண்டி முன் வராட்டி இது முன்னுக்கு வர சமுதாயத்துக்கு இதே மாதிரி எத்தனையோ அநீதிகள் நடக்கலாம். ஆனால் அந்த அநீதியை தட்டி கேட்கறதுக்கு அல்ல எங்களையே பயன்படுத்திக்கிறத நினைச்சு நாங்களும் பெருமை அடைகிறோம். ஏன்னு சொன்னால் எங்களை சமூகத்துக்காக வேண்டி நிறைய பேர் எங்களோட இருந்தாங்க. ஆனால் இப்போ குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் ஈக்கிறாங்க. இந்த சமூகத்துக்காக வேண்டி செய்யணும், எங்கள் சமூக சமூகத்தை எப்படியாவது இதே மாதிரி ஒரு அநீதி நடக்காமல் ஈக்கிறதுக்கு பாதுகாக்கிறதுக்காக சொல்லி கொஞ்சம் பேர் வந்து எங்களோட கஷ்டப்படுறாங்க. ஆரம்பத்தில் நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு மறுபடியும் அதே சமூகத்தில் உள்ள தேவைகள், சமூகத்துக்காக சேவை செய்கிறதுக்காக வேண்டி எங்களுக்கு இந்த தியாகம் செய்கிறதுக்கு சமூகத்து உதவிகள் தேவையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதுக்கு இறங்குங்க. எங்களுக்கு எங்களோட மகன் மறுவ மறுவ வரவே மாட்டார். ஆனாலும் இன்னொரு பிள்ளைக்கு இப்படி ஒரு அநீதி நடக்க நடக்கக்கூடாது. என்ன சொன்னால் இது வந்து எங்களோட srilanka ஹிஸ்டரியை பொறுத்தவரையிலும் முத முதல்ல ஒரு நடந்த சம்பவம் ஒன்று, இப்படி ஒரு சம்பவம். ஆனால் இனிமேல் இதை மாதிரி ஒன்றும் நடக்காமல் பாதுகாக்கிறதுக்கு சமூகம் என்ற ரீதியில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டால் தான் இதை முன்னுக்கு எடுத்து போகலாம். அப்போ தான் என்னோட பிள்ளையோட உசுரை பாதுகாக்கலாம். இல்லாட்டி டாக்டர்ஸ் மாதிரி எவ்வளோ கேர்லெஸ்ஸாக வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் தெரியும். நாங்கள் இருந்த காலத்தில் எங்களுக்கு கேள்விப்பட்டதுல பார்க்கும்போது எவ்வளோ டாக்டர்ஸ்மார் எவ்வளோ கேர்லெஸ்ஸாக இந்த வேலையில செய்கிறாங்க. ஆனால் சில டாக்டர்ஸ்மார் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் சில டாக்டர்ஸ்மார் கேர்லெஸ். ஏன்னா அவங்களுக்கு சல்லி என்ற தேவையினால அவங்க அவசர அவசரமாக சில விஷயங்களை செஞ்சுட்டு ஓட தான் பார்க்குறாங்க. அதுவெல்லாம் எல்லாம் நிறுத்தப்பட்டு இன்றைக்கு சமூகத்துக்காக வேண்டி இந்த மனுஷர்ட சல்லியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற, சம்பளம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற டாக்டர்ஸ்மார் அவங்க இந்த சமூகத்துக்காக வேண்டி இதை விட இன்னொரு தியாகத்தை செஞ்சு இந்த மனுஷோட உயிரை மதித்து கஷ்டப்பட்டு அந்த சேவையை செய்யக்கூடிய கூட்டத்தில் அவங்க வரணும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
என் புள்ள மௌத்தா போகிறதுக்கு காரணமும் இந்த ஹாஸ்பிட்டல் தான். ஒரு டாக்டர் கிட்னியை எடுத்து என் புள்ளைய முக்காவாசியே உயிரை பறிச்சிட்டாரு. அப்ப மத்த பாதுகாக்கிறேன்னு சொன்ன டாக்டரும் அது கவனம் இல்லாம விட்டு என் புள்ளைய முழுசு எனக்கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க. இதுக்கு அவங்க எனக்கு பதில் சொல்லவே வேணும்.
அவங்க சாட்சியம் கொடுத்திருக்கிறாங்க. அவங்களோட கையால் இது நடந்துச்சு என்று சொல்லி, இந்த ரெண்டு கிட்னியும் அவங்களோட கையால் எடுக்கப்பட்டது என்று சொல்லி அவங்க வாயாலே சொல்லிக்கிறாங்க, ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க.
அவங்களோட வாயாலேயே அவங்க ஒத்துக்கொண்டாங்க. அவங்களோட வாக்குமூலத்தை சரியா நாங்க இந்த பா வாசிச்சு பார்த்தேன்னு சொன்னா விளங்கும். அவங்க இது அவங்களோட தவறால தான் இது நடந்ததுன்னு அவங்க அவங்களோட வாக்குமூலத்துல ஒத்துக்கொண்டு தான் நீக்கிறாங்க. அது எங்களுக்கு சரியான ஒரு நீதி கிடைக்கணும்ன்றதுக்காக வேண்டி நாங்க பொறுமையா பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
நவீன் விஜயகோன் இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கிறாரு. அவரை இன்னும் கூட்டிகிட்டு வர்றதுக்கு இன்னும் அவங்க எதிர்பார்த்து கொண்டு அவங்க அந்த அவரோட வாக்குமூலம் எடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர் அதுக்கு பிறகு தான் நாங்கள் அவரை இங்கே அழைப்பிக்கணுமா இல்லையான்றதை அவங்க முடிவு செய்கிறதுக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்களா எங்கள்கிட்ட வா டாக்டர்ஸ் மாட்ட வாக்குமூலம் எடுத்ததுனால அவங்களே அவங்க சொன்ன பதிலை வச்சு எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம் அவங்க அந்த குற்றத்தை செஞ்சிருக்கிறாங்க.
ஆனால் நாங்கள் நீதியை எதிர்பார்த்து கொண்டு இன்னும் பார்த்து கொண்டு காத்து கொண்டு இருக்கிறோம். இந்த சமுதாயத்துக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்று சொல்லி, எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆப்ரேஷன் பண்ணுற டைமில் வந்து இந்த இப்படி ஒரு டவுட் வரவங்க வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மெஷினோட கொண்டாந்து அதுக்கு உண்டான டாக்டரை கொண்டாந்து ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க. அந்த பண்ணின டைமில் வந்து அவர் சொல்லிக்கிறாரு, வலது பக்கம் கிட்னி இருக்குது என்றனால தான் இவங்க இடது கட்ட சிறுநீரகத்தோட அந்த டிஷ்யூவையும் சேர்த்து எடுத்து போட்டேன்டாங்க. அதுக்கு பிறகு மற்ற நாத்து செக் பண்ணி
அவர் தான் நுவா நேரத்தின் டாக்டர். அவரும் இங்கே இப்போ இல்லை, ஆஸ்திரேலியா போயிட்டார் அவரு. அதே ஸ்கேன் பண்ண டாக்டர் அவர்.
ஆனால் அவர் அவரோட வாக்குமூலத்தில் அந்த அவரோட இதில் வந்து எந்த ரெக்கார்ட்ஸும் இல்லை. அவர் இந்த ஸ்கேன் பண்ணினதுக்காக வேண்டி எந்த ரெக்கார்ட்ஸும் இல்லை, வாயால் சொன்னது சொன்னது மட்டும்தான் இருக்கேன்னு சொல்லித்தான் டாக்டர்ஸ்மார் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கார்டில் எழுதியும் இருக்கி, அவர் சொன்னது மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதில் ரெக்கார்ட்ஸ் ஒன்றும் இல்லை. இப்போ அவரும் ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டிருக்கிறாரு, ஃபேமிலியோட ஆஸ்திரேலியா போயிட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு டாக்டர்ஸ்மார் ஆஸ்திரேலியா போனால எங்களுக்கு பெரிய பாரிய சந்தேகம் ஒன்று இந்த விஷயத்தில் எழுதுது. என்ன சொன்னால், இவங்க திட்டமிட்டு ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வேண்டி இதை செஞ்ச செஞ்சுட்டு தான் வெளிநாட்டுக்கு போனாங்களா என்ன சொல்லி எங்களுக்கு ஒரு பாரிய சந்தேகம் எழுந்து கொண்டு தான் இருக்குது. இது இனி எங்களுக்கு நாங்கள் இதுக்கு நியாயம் கேட்குறோம். வந்து இந்த சப்ஜெக்டில் என் மகனுக்கு நடந்த அநீதிக்காக வேண்டி நான் இந்த சமூகத்துலேயும் இந்த கோர்ஸ்லேயும் வந்து நான் எனக்கு நியாயம் தர சொல்லி நான் கேட்குறேன். எதுக்கு ஏழுமான ஆட்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த டாக்டரை எப்படியாவது அழைப்பிச்சு srilankaவுக்கு எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டி எங்களுக்கு எங்களோட போராடுறதுக்கு தேவையாக இருக்குது.
கேன் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து இப்போ அலர்ட் ஆகிக்கிறாங்க. இப்போ ஆப்ரேஷன் சொன்னால், ஒரு மருந்து ஒன்று எடுக்கிறேன்னு சொன்னால், இப்போ இது என்னத்துக்கு மருந்து, இது என்னத்துக்கு ஆப்ரேஷன், அது நாங்கள் அது முன்னுக்கு வெளிக்கொண்டாடுற போயிட்டு தான் அவங்களுக்கு ஒரு விழி விழிப்புணர்வு ஒன்று வந்துக்குது. இதுதான் நான் இதுக்காக வேண்டி தான் நாங்கள் முன்னுக்கு ஆவினி காரணமே இதுக்காக வேண்டி தான். இதுக்கு இப்போ எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கிறதுக்கும் இது சமுதாயத்துக்காக வேண்டி மற்றவங்களுக்கு ஒரு விழி விழிப்புணர்வுக்காக வேண்டி தான் நாங்கள் இது முன்னுக்காவே போராடி கொண்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவங்களோட உதவியும் எங்களுக்கு தாங்க. எங்களுக்காக வேண்டி மட்டும் நாங்கள் கேட்கல, இந்த சமுதாயத்துக்காக வேண்டி மற்ற இன்னொரு தாய் தகப்பனுக்காக வேண்டியுமே தான் நாங்கள் இதை கேட்குறோம். எங்களுக்கு ஒரு உதவி செய்யறதுக்கு முன்னுக்கு வாங்க எல்லாரும் அப்படின்னு.